வவுனியா போகசெவ செலலிஹினிஹம கிராமத்தில் உள்ள ஒரு வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கிகளுக்கான ரவைகள் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் சீருடைகளுடன் நேற்று மாலை இருவர் கைது செய்யப்பட்டதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். வவுனியா மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு போதைப்பொருள் தொடர்பில் கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இரண்டு கிராம் கேரள கஞ்சாவுடன் சந்தேக நபரை கைது செய்தனர். அவரது வீட்டை மேலும் சோதனை செய்த போது பாவனைக்கு உதவக்கூடிய ரவைகள் மற்றும் காவல்துறை விசேட அதிரடிப்படை சீருடைகளும் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கண்டுபிடிக்கப்பட்ட ரவைகள் டி ஐம்பத்தாறு வகை துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் இருநூற்றி தொண்ணூத்தாறு ரவைகள், பன்னிரண்டு போர் வகையின் இருபத்தேழு ரவைகள், எம் பதினாறு துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் பத்தொன்பது ரவைகள், டி ஐம்பத்தாறு வகை துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் ரவைகளின் தொகுப்பு, டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி பயிற்சிக்கு பயன்படுத்தப்படும் நூற்றி இருபத்தி நான்கு பயிற்சி ரவைகள், ஒன்பது மில்லிமீட்டர் தானியங்கி கை துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் முன்னூற்றி அறுபத்தைந்து வெற்று ரவைகள் மற்றும் இருபத்தி நான்கு பயன்படுத்தப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு வெற்று ரவைகள் ஆகியவை அடங்கும். வீட்டை சோதனை செய்தபோது சூழ்ச்சிசமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு ரவைகள் அடங்கிய பொதிகள், இராணுவ மற்றும் விசேட அதிரடிப்படை சீருடைகள், அதற்கான பிரத்யோக பொருட்கள், காலணிகள், காற்சட்டைகள், தொப்பிகள் மற்றும் காலில் அணிந்திருந்த துப்பாக்கிக்கான கொள்கலன்கள் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். சந்தேக நபரிடம் மேலும் விசாரித்ததில் வீட்டின் உரிமையாளர் ஒரு போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை வீரர் என்பதும் அவர் தொடர்ந்து இவற்றை வீட்டிற்கு கொண்டு வந்து மறைத்து வைத்திருப்பதும் தெரிய வந்தது.